பூலோகம் போய் வா என்று சொன்ன உடனே இந்த அம்மையான காளியம்மை என்ன கேட்கின்றார்?
பூலோகம் போய் வா. என்ன அவள் என்ன கேட்கின்றாள்?
எனக்கோ நீயோ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஆமா, சரி, என்ன செய்ய வேணும்?
எனக்கு எக்கச்சக்க வரங்கள் நீங்கள் தந்தீரே என்றால்
எனக்கு ஏகப்பட்ட வரங்கள் தந்தீரானால் இப்பவே போய் வாரேன்.
நானும் பூலோகம் போய் வருவேன். நான் வல்லமையோடு போனாத்தான் என்னை வணங்குவார் வையகத்தோர் என்று சொன்ன உடனே அம்மா காளியம்மா, உனக்கு என்ன வர வேணும்?
ஆமா, சரி. என்ன காளியம்மா, உனக்கு என்னம்மா வரங்கள் வேணும் கேளு தரேன்.
சாட்சாதி பகவானை பார்த்து அம்மையான காளியம்மை என்ன கேட்கின்றார்?
என்ன அவள் என்ன கேட்கின்றாள்?
சுவாமி, எனக்கு என்ன வர வேண்டும் தெரியுமா?
என்னம்மா?
எனக்கு கொல்ல வரும் வெல்ல வரும், கொடுக்கும் வரும் அழிக்கும் வரும், எனக்கு வரமான வரம் வேணும், கேட்ட வரம் தாருமையா தாருமையா, ஆண்டவனே பகவானே
அழுகு வரம் வேணும். ஆண்டவனே பகவானே,
பகவானே,
உதவரம் உதவரம்
வரும்
வரம் அழிக்கு வரம் தீராத நோயெல்லாம்
வரும் எல்லாம்
என் திருநீற்றால் தீர்க்க வரோம்.
வரும்
ஆறாத நோய்களையெல்லாம் என்னுடைய வஞ்சனையால் தீர்க்கும் வரோம்.
எல்லாம்
வரமான வரங்கள் வேணும்.
வரங்கள் வேணும்.
ஆண்டவனே பகவானே, ஆண்டவனே பகவானே.
பகவானே. சுவாமி, எனக்கு என்ன வர வேணும் தெரியுமா?
என்ன என்னம்மா வர வேணும்?
எனக்கு கொல்ல வரம், கொடுக்கும் வரம், தீராத நோய்கள் எல்லாம் என்னுடைய திருநீற்றால் தீர்க்க வரம்
வெள்ள வரம், அழுக்கி வரம், என் திரு பட்டவுடன் எந்த நோயா தீர்ந்துடணும்.
என்று இந்த வரங்கள் எனக்கு வேணும்.
சரி, வேணும்.
எனக்கு அது மட்டும் போதாது, எனக்கு இந்த வரமெல்லாம் போதாது, எனக்கு இன்னும் என்ன வர வேண்டும் தெரியுமா?
என்ன? போதவே போதாது.
எனக்கு மஞ்சள் பொடி சுமக்க நல்ல மாறாப்பு கண்ணி வேணும், நல்ல தீர்த்தம் கொண்டு வருவதற்கு எனக்கு புத்தீர கண்ணி வேணும், எனக்கு பூக்கூடை சுமந்து வர சுமந்து வர பூவாணி பெண்கள் வேணும், பெண்கள் வேணும், பூவாணி பெண்கள் வேணும், பெண்கள் வேணும்.
என்னம்மா? கண்ணி வேணும், வருவதற்கு கண்ணி வேணும். மஞ்சள் போடி சுமக்க
சுமக்க
மாறாப்பு கண்ணி வேணும்,
கண்ணி வேணும்,
கூடை கொண்டு வர
சுமந்து வர
மாறி பெண்கள் வேணும்,
பெண்கள் வேணும்,
கூடை கொண்டு வர
சுமந்து வர
மாறி பெண்கள் வேணும்,
பெண்கள் வேணும்,
குமாரி பெண்கள் வேணும்.
பெண்கள் வேணும். சுவாமி, எனக்கு இந்த வரமெல்லாம் போதாது.
என்ன இந்த மரம் போதாது.
எனக்கு தீர்த்தம் கொண்டு வருவதற்கு சித்திர கன்னிகள் வேணும். எனக்கு மஞ்சள் பொடி சுமக்க மாறாப்பு கண்ணி வேணும்.
ஆமா, கன்னி வேணும்,
பூக்கூடை சுமந்து வர பூவாணி பெண்கள் வேணும்.
பெண்கள் வேணும்.
எனக்கு இத்தனை வரங்களும் தந்தீரே, ஆனால் நான் பூலோகம் போய் வருகிறேன் என்று சொன்ன உடனே ஆண்டவனாகிய சிவபெருமான், அம்மா காளியம்மா, நீ கேட்ட வரம் அத்தனையும் உனக்கு தந்தோம்
ஆமா, பூலோகம் போயிட்டு வரேன். சரி, என்ன காளியம்மா உனக்கு எல்லா வரங்களும் தந்தோம்.
என்று கடைக்கண்ட சிவபெருமான் காளியம்மன் கேட்க கேட்க வரத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறார்.
அவளும் கேட்கிற நிப்பாட்ட மாதிரி இல்ல, பகவானுக்கு கொடுத்துட்டு இருக்க மாதிரி இல்ல.
இல்ல, அப்படி கேட்க கேட்க வரங்களை எல்லாம் கொடுத்தார் ஆண்டவனாகிய சிவபெருமான்.
சரி, கடைக்கின்ற சிவபெருமான்
இப்படி அத்தனை வரங்களையும் பெற்ற அம்மன், எனக்கு இந்த வரங்கள் எல்லாம் போதாது, எனக்கு இன்னொரு ஒரு வரம், முக்கியமான ஒரு வரம் வேணும்.
என்னன்னா எனக்கு இதுவும் போதாது, அது என்னம்மா?
எனக்கு இன்னும் என்ன வரம் வேணும் தெரியுமா?
என்ன
எனக்கு முத்து வரம் வேண்டும் சுவாமி, வேண்டும் சுவாமி, முத்து வரம் வேண்டும் சுவாமி, வேண்டும் சுவாமி.
சுவாமி?
காளியம்மன் கேட்ட போது கேட்ட போது, காளியம்மன் கேட்ட போது கேட்ட போது,
வரம் வேணும் சுவாமி, வேணும் சுவாமி, முத்து வரம் வேணும் சுவாமி,
வேணும் சாமி.
பார்வதியா கேட்ட போது கேட்ட போது, காளியம்மன் கேட்ட போது கேட்ட போது.
சுவாமி, எனக்கு முத்து வரம் கொடுத்தால் நானோ பூலோகம் போய் வருகிறேன்.
என்ன? ஆமா, முத்தம் முத்தம் கொடுத்தா போய் வரேன்.
முத்தம் இல்ல, முத்து வரம்.
ஓ, முத்து வருமா?
ஆமா, எனக்கு என்ன முத்து வேணும் தெரியுமா?
சரி, என்ன முத்து?
எனக்கு பச்சை முத்து, பவள முத்து, அங்கே சிச்சி இப்பி தொப்பாடை என்று இப்படி எக்கச்சக்கம் முத்து வகைகள் வேணும் என்று கரைக்கண்டனிடத்திலே காளி அம்மன் கேட்கிறாள்.
ஆமா, சரி, முத்து வர நிறைய வேணும். சரி, என்ன
இதை பார்த்தால் சிவபெருமானாவது கொஞ்சம் யோசனை பண்ணியிருக்கலாம்.
கொஞ்சம் யோசிச்சு வந்துருக்கலாம்.
அவர் யோசிக்காமல் அவரை என்ன நினைக்கின்றார்?
சரி, என்ன
இந்த பூலோகத்திலேயோ நாளுக்கு நாள் குறும்புகள் கூடிக்கொண்டே இருக்கிறது.
சேட்டை போயிட்டே போகுது.
ஆமா, காளி போனால்தான் களி தீரும் என்று அந்த காளி அம்மனுக்கு முத்து வரம் கொடுத்து காளி அம்மனை பார்த்து கரைக்கண்ட சிவபெருமான் என்ன கூறுகின்றார்?
ஆமா, சரி, ஆமா, என்ன கூறுகின்றார்?
அம்மா காளியம்மா, நீயோ குறும்படக்கி கூடியாள கூடியாள
என்ன? ஆமா, குறும்படக்கி கூடியால
நீ போய் வருவாய் காளியம்மா, காளியம்மா போடம்மா காளியம்மா.
குறும்படக்கி கூடியால
கூடியாள
போய் வருவாய் காளியம்மா,
காளியம்மா
காளியம்மா.
பூலோகந்தான் போய் வருவார் வருவார்.
போய் வருவாய்.
புகழுடைய காளியம்மா காளியம்மா போடம்மா காளியம்மா.
போய் வருவாய், போய் வருவாய். காளியம்மா,
காளியம்மா போடம்மா.
காளியம்மா.
மாகாளி குறும்படைக்கு குடியால நீயோ பூலோகம் போய் வா என்று காளியம்மனிடத்திலே கறைக்கண்ட சிவபெருமான் முத்து வகைகள் எல்லாம் கொடுத்தார்.
காளி. ஆமா, பூலோகம் போய் வருவாய். சரி, சிவபெருமான் கொடுத்தார்.
அத்தனை முத்துக்களை வாங்கிக் கொண்டு என அம்மையான காளியம்மன் வடக்கு கோட்டை வாசலுக்கு வருகிறாள்.
சரி, என்ன அப்படியே வந்து நிற்கிறார்.
அப்படி வடக்கு கோட்டை வாசலிலே வந்து என்ன நினைக்கிறார்?
சரி, என்ன
ஆஹா, நம்மளோ ஆண்டவனிடத்திலே எக்கச்சக்க வரங்களை கேட்டோம், ஒரே வார்த்தையில தந்தேன்னு சொன்னாரே.
ஏகப்பட்ட வரங்கள் கேட்டாச்சு, தந்துட்டேன்னு சொடக்கு போட நேரத்தை முடிச்சிட்டாரே.
அது மட்டுமல்லாமல் நம்ம முத்து வரம் கேட்டோம், அதுவும் தந்தோம் என்று சொன்னார்.
ஆமா, சொல்லிட்டாரு.
இப்ப இந்த முத்து வரத்தை நம்ம இவரிடத்திலே சோதிக்காமல் பூலோகம் சென்றால் அந்த முத்துக்களுக்கெல்லாம் சக்தி இல்லை என்றால் என்ன செய்வது?
ஆமா, ஒன்றும் செய்ய முடியாது,
அம்புடும் பொக்கு முத்தா இருந்தாலும் இருக்கலாம்.
அவிச்சு திங்க வேண்டியதான்.
இந்த முத்துக்களை அதாவது நம்மளோ பரிசோதனை பண்ணி பார்க்கணும் என்று.
சரி, செக் பண்ணி பார்க்கணும். என்ன
ஏன்னா நவதானியமா இருந்தா பூமியில விதைக்கலாம்.
2 மாசம் காத்து இருக்கலாம்.
ஆமா, அதாவது இந்த முத்தை நம்ம யார் தலையிலாவது தான் போட்டு பார்க்கணும் என்று நமக்கு வரம் தந்தவரையே நம்ம சோதிச்சு பார்க்கணும் என்று எண்ணம் கொண்ட அம்மையான காளியம்மை அந்த சிவபெருமானோ அழகா நிஷ்டையில் இருக்கிறார்.
யாரு தலையில போட்டு பார்க்கலாம்? சரி, அது சிவபெருமானை சோதிச்சு பார்க்க வேண்டும். என்னன்னா நல்லா தூங்கி எடுக்காரு
அப்படி நிஷ்டன தவம்.
தவத்திலையா?
ஆமா, கள்ளப்புல நைந்தும் காராமணி விளக்கே என்பார் திருமூலர்.
சரி சரி அண்ணா
அது போன்று ஐம்புலங்களையும் அடக்கி ஆதி சிவபெருமான் தவநிலையில் இருக்கிறார்.
இருக்கின்றார்.
அப்படி தவத்திலே இருக்கும்போது அவர் மேலே கொண்டு வந்து உச்சியில் இருந்து உள்ளங்கால் வரைக்கும் முத்துக்களை போட்டார்.
சரி அண்ணா, அப்படியே மூட்டை எழுதி கொட்டியாச்சு.
அப்படி போட்ட உடனே ஆண்டவனாகிய சிவபெருமானுக்கு அந்த முத்துக்கள் எப்படி விழுந்திருக்கின்றது?
சரி, என்ன எப்படி வந்திருக்கிறது?
அங்கே உச்சியிலே ஓட்ட முத்து, அங்கே உத்தமனார் பகவானுக்கு நல்ல உயிரைத்தானே வாங்குவதம்மா.
பகவானுக்கு
அங்கே கண்டத்திலே ஓட்ட முத்து, அந்த கரை கண்டர் பகவானுக்கு அங்கே காய்ச்சலாக தோணுதம்மா.
பகவானுக்கு
அங்கே பார்வதியிலே ஓட்ட முத்து ஓட்ட முத்து பாலாளியாகுதம்மா.
ஆகுதம்மா மாகாளி ஆகுதம்மா ஆகுதம்மா.
ஆமா. உச்சியிலே
போட்ட முத்து
அண்டவிலே போட்ட முத்து
போட்ட முத்து
மார்பதிலே போட்ட முத்து, அப்படி மார்பதிலே போட்ட முத்து
போட்ட முத்து போட்ட முத்து
மாதாவுக்கு ஆகிடுமா,
ஆகிடுமா
ஆகிடுமா?
ஆகிடுமா. இப்படி சிவபெருமானுக்கு உச்சியில் இருந்து உள்ளாங்கால் வரைக்கும் முத்துக்கள் அப்படி அடுக்கடுக்காக விழுந்திருக்கிறது.
சரி, அப்படியே அடுக்கு அடுக்கு அடுக்கா வந்திருக்கு.
இந்த சிவபெருமானுக்கோ அப்படியே பலவிதமான நோய்கள் வந்து பரவுகிறது.
என்ன? சரிதான், காய்ச்சலா இருந்துட்டா?
அப்படி சிவபெருமானுக்கோ காய்ச்சலோ தூச்சலு விக்கலு கக்கலு என்று கொரோனா உனக்கு வரும், இப்படி எக்கச்சக்க நோய்கள் வந்து பரவுகிறது.
ஆமா. சரி, நக்கலு. அம்மா. சரிதான்.
அப்படி நோய்கள் வந்து பரவிய உடனே இந்த சிவபெருமானோ அங்கே கைலாசத்திலே இந்த முத்தினுடைய வேதனையெல்லாம் இவரால் தாங்க முடியல.
ஆமா. சரி.
ஏன்னா முத்தினுடைய கஷ்டத்தை யாராலும் தாங்க முடியாது.
முடியல, ஒருவரால கூட தாங்க முடியாது.
அப்படி முத்தினுடைய வேதனை தாங்காமல் ஆண்டவனுடைய உடம்பெல்லாம் எப்படி இருக்கின்றது?
சரி, எப்படி அம்மா?
அங்கே காண நல்ல விதை போலே விதை போலே காணுதையா தேகோ எல்லாம் தேகோ எல்லாம்
ஆனல்ல விதை போலே விதை போலே
நல்ல விதை போலே
அனுதையா தேகமெல்லாம் தேகமெல்லாம்
நல்ல பாவை நல்ல பழம் போலே பழம் போலே
போலே
நல்ல ஈசனுக்கு தோணுதையா தோணுதையா
அவல்ல பழம் போலே பழம் போலே
நல்ல பழம் போலே.
பரம ஈசனுக்கு தோன்றுதையா தோன்றுதையா.
அந்த சிவபெருமானுக்கு எப்படி முத்துக்கள் இருக்கிறது?
எப்படி அண்ணா?
அவருக்கோ அவர் உடம்பெல்லாம் வைசூரி கண்டு காண விதை போன்றும் பயத்த விதை போன்றும் எள்ளு விதை போன்றும் அந்த ஈசனுடைய மேனியெல்லாம் இப்படி இருக்கும் போது பார்த்தாள் அம்மையான பார்வதி, சுவாமி இப்படி காளியருக்கு வரம் கொடுத்து விட்டு இப்படி அவஸ்தைப்படுகிறீர்களே என்று இவரோ வேதனை தாங்காமல் அந்த பார்வதி அம்மனை பார்த்து என்ன கூறுகின்றார்?
சரி. ஆமா. சரி அண்ணா. சரி. இருக்கின்ற பொழுது ஆமா என்ன தெரியாம கொடுத்துட்டேனடி. சரி, என்ன கூறுகின்றார்?
கைவிளக்கை ஏற்றி வாடி, கைவிளக்கை ஏற்றி வாடி கண்ணன் தங்கை பார்வதி விளக்கதனை ஏற்றி
ஆமா ஆமா.
தீரடியும் என்று அந்த சிவபெருமான், என்று அந்த சிவபெருமான் எங்கி மனம் வாடுகிறார்.
சிவபெருமான்
மா பார்வதி, எனக்கு கைவிளக்கு ஏற்றி வாடி, என் கஷ்டம் அதை தீரடியும், விளக்கதனை கொண்டு வந்து என் வேதனையை தீரடியோ என்று அந்த பார்வதி அம்மனை பகவான் அழைக்கின்றார்.
பார்வதி தீரடியோ தீரடியோ. சரி. ஆமா.
பார்வதியோ வேகமாக வந்து பரமனுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்று அவளை என்ன செய்கின்றார்?
சரி. என்று என்ன
வேக வேகமாக காளி அம்மன் இடத்திலே வந்தார்.
வந்தாள் காளி,
அம்மா காளி, இவரோ இவரை நீ சோதிக்கலாமா?
இவரை சோதிக்கலாமா?
இவரோ பட்டினி இல்லாமல் 14 லோகமும், இந்த 16 லோகமும் படியளக்கக்கூடிய பரமேஸ்வர கடவுள், இவரை நீ சோதிக்கலாமா என்று காளி அம்மனை பார்த்து அம்மையான பார்வதி என்ன கூறுகின்றார்?
சரி. ஈஸ்வரர். ஆமா. சரி. என்ன என்ன கூறுகின்றார்?
எம்மா என்னுடைய தங்கையரே, அம்மா என்றதொரு காளி அம்மா, எம்மா உன்னை போலே வரங்கள் பெற்றோர் இந்த உலகத்திலே ஒருவர் இல்லை.
காளியம்மா வரங்கள் பெற்றோர்
நாகம் வந்து கொடை வீடிக்க உனக்கு நல்ல பாம்பு தாளாட்ட, உனக்கு வால் மேலே நாகமதி எம்மா மடி மேலே கொண்டாட, எம்மா உன்னை போலே வரங்கள் பெற்றோர் வரங்கள் பெற்றோர் உலகத்திலே ஒருவர் இல்லை, எம்மா உலகத்திலே ஒருவர் இல்லை, ஒருவர் இல்லை.
தாளாட்ட நாகமணி கொண்டாட ஒருவர் இல்லை. என்னுடைய தங்கையரே அழகுடைய காளியம்மா, உன்னை போலே வரங்கள் பெற்றோர் இந்த உலகத்திலே ஒருவர் இல்லை.
தங்கையரே காளியம்மா வரங்கள் பெற்றோர் ஒருவர் இல்லை.
நாகம் வந்து குடபூடிக்க உனக்கு நல்ல பாம்பு தாளாட்ட தாளாட்ட கோலாட்ட தாயாரோட மனமிரங்க அம்மா உன்னை போலே வரங்கள் பெற்றோர்
கொடபிடிக்க தாளாட்ட கோலாட்ட மனமிரங்க வரங்கள் பெற்றோர்
இந்த உலகத்திலே ஒருவர் இல்லை.
ஒருவர் இல்லை,
இந்த உலகத்திலே ஒருவர் இல்லை.
ஒருவர் இல்லை. எம்மா காளி, ஆயிரம் கண்படைத்த அலங்கார நீதி உனக்கோ உன்னை போல் வரங்கள் பெற்றோர் இந்த உலகத்திலே ஒருவர் இல்லை.
காளி அம்பிகையே என ஒருவர் கிடையாதம்மா.
நீ போட்ட முத்தை எனக்கிடமா பொற்கொடியே காளியம்மா என்று பார்வதி அம்மன் அந்த காளி அம்மனிடத்தே கேட்கிறாள்.
காளியம்மா
இந்த காளி அம்மனோ அப்படியே பகவான் படக்கூடிய கஷ்டத்தை பார்த்து அப்படியே ஜில்லுன்னு சிரிச்சாக்குல நிக்கான்.
சொல்கின்றாள். என்ன? அம்மா ஏ ஏசில உட்காந்துருக்கா.
ஆமா, அப்படி ஜில்லுன்னு சிரிச்சாக்குல நிக்கான்.
இப்ப நம்ம இருக்கமே அது மாதிரி.
ஆமா, அப்படி இருக்கும்போது அந்த காளியம்மன் அவருடைய அழகு எப்படிப்பட்ட அழகு தெரியுமா?
சரி. என்ன எப்படிப்பட்டதுன்னா
ஆற்றுக்காரி மணலை போலே, ஆற்றுக்காரி மலை போலே அன்னையோட கண்ணழகா நிலப்பிறையை கண்டழகா நெற்றியோடு கண்ணழகா வேப்பிலையின் சாயலிலே நெல்புருவ ரெண்டழகா கெண்டை போலை துள்ளுகின்ற கம்பீர கண்ணழகா எள்ளுப்பூவை போல நாக்கு இருவுதடும் கோவைப்பழம் முல்லை நல்ல அன்பு போலே முல்லை நல்ல அன்பு போலே முன்வரிசை பல்லழகா.
ஆமா. சரிதான். ஆமா. சரிதான். ஆமா. ஆமா. சரி. ஆமா. அப்படி. ஆமா. முல்லை நல்ல அன்பு போலே, முல்லை நல்ல அன்பு போலே, முன்வரிசை பல்லழகாலே.
அம்மையான காளியம்மை எப்படி அழகுடன் இருக்கின்றாள்?
சரி. எப்படி என்ன?
5 விரலழகும் அவரங்கு செயலிலே, 10 விரலழகும் வைத்தரங்கு செயலிலே.
ஆமா. செயலிலே செயல் அழகும். ஆமண்ணா.
அந்த காளியம்மனுக்கு தலைமுடிய கருப்பொழிய தானே ஒரு கருப்பும் இல்லை.
சரி. ஒருவரண்டு கருப்பொழிய பெண்ணை ஒரு கருப்பம் இல்லை.
தங்கத்தை காட்சி தரையில் வார்த்தது போன்று, பொன்னை உருக்கி பூமியில் வார்த்தது போன்று, சிப்பி செதுக்கிய சித்திர மாதிரி அந்த காளியம்மன் அப்படி அழகா ஜில்லுன்னு சிரிச்சாக்குல நிக்கா.
ஆமா. சரிதான். ஆமா. அப்படியே நிக்கா.
இந்த சிவபெருமானும் முத்துனுடைய கஷ்டம் தாங்காமல் ஆலாட்டு படுறார்.
சரி. ஆமா.
அப்படி ஆலாட்டு பட்டு கொண்டு இருக்கிறார்.
என்ன
இந்த பார்வதி அம்மனுக்கு கோபம் தாங்க முடியல.
தாங்க முடியல.
ஏன்னா நம்ம ஆண்டவனும் கஷ்டப்படுறாரு, அதை பார்த்து இவ காளியம்மன் சிரிச்சாக்கள் அல்லவா நிற்கிறார் என்று காளியம்மனை பார்த்து பார்வதி அம்மன் இன்னும் என்ன கூறுகின்றார்?
ஆமா. சிரிச்சுட்டா நிக்கா. சரி. என்ன?
எம்மாகல்லோடி உன்மனது உன்மனது, கல்லோடி உன்மனது உன்மனது, கரையலையோ எல்லளவு எல்லளவோ, எல்லலையோ எல்லளவு எல்லளவோ.
உன்னோடி உன்மனது உன்மனது, உன்னோடி உன்மனது உன்மனது, எல்லையோ இல்லல்லவோ இல்லல்லவோ, எல்லையோ இல்லல்லவோ இல்லல்லவோ.
குறும்போடி உன்மனது உன்மனது, குறும்போடி உன்மனது உன்மனது, அழகலையோ எல்லளவு எல்லளவோ, எழகலையோ எல்லளவு எல்லளவோ.
எல்லும் போடி உன்மனது உன்மனது, எல்லும் போடி உன்மனது உன்மனது, அழகல்லையோ இல்லல்லவோ இல்லல்லவோ, இல்லல்லவோ இல்லல்லவோ.
எழகலையோ எல்லளவோ எல்லளவோ.
அம்மா காளி, இவ்வளவு சொல்லி உன் மனசு என்ன இறங்கலையே, உன் மனசு என்ன இலகாம ஈயமா போயிட்டான்.
காளி இறங்கலையா? அப்படி போயிடுச்சா?
உனக்கு இவ்வளவு சொல்லி உன் மனது கரையவில்லையே, உன் மனது என்ன கல்லா போச்சா என்று பார்வதி அம்மன் அந்த காளி அம்மனிடத்திலே கேட்கிறாள்.
ஆமா. நீ போச்சா? சரி.
இங்கே இப்படி இருக்க இந்த பார்வதி அம்மன் இன்னும் என்ன நினைக்கிறாள்?
இருக்க என்ன
நம்ம எவ்வளவு சொன்னாலும் நம்ம தங்கச்சி நம்ம சொல்லி கேட்க மாட்டான்.
கேட்க மாட்டா
இந்த சிவபெருமானை காப்பாற்ற வேண்டும் என்றால் வைகுண்ட வாசகன் வந்தால்தான்
என்றால் அந்த நாராயணன் வந்தாதான்.
இந்த காளியம்மன் இடத்திலிருந்து போட்ட முத்துக்களை இறக்க சொல்ல முடியும் என்று வைகுண்ட வாசகனை அழைக்க வேண்டும் என்று அங்கே அம்மையான பார்வதி அந்த தன் அண்ணனாகிய மாய கண்ணனை எப்படி அழைக்கின்றார்?
ஆமா. சரி. என்ன என்று என்ன? சரி. அம்மா எப்படி என்ன?
ஐயா நாடந்த நாராயணா, அந்த நவநீதா காக்க வேணும், அந்த பாற்கடலில் பள்ளி கொண்ட அந்த பட்டன்மானே காக்க வேணும், மாவேலியை சிறையில் வைத்த சிறையில் வைத்த
ஒரு சிறையில் வைத்த
மாயவரே காக்க வேணும், காக்க வேணும்
நாராயணா அவனிலா காக்க வேணும். ஆயர்பாடி பள்ளி கொண்ட எங்கள் அச்சுதனே காக்க வேணும். மாவிலியை சிறையில் வைத்த சிறையில் வைத்த சிறையில் வைத்த எங்க மாயவரே காக்க வேணும்.
என்று அண்ணனை நினைத்து அழுது புலம்பினாள்.
என்ன? சரிதான்.
உடனே தங்கைக்கு வார்த்தைக்கு இணங்க அந்த அப்பனான கண்ண பெருமான் நாடகந்த நாராயணன் அந்த வைகுண்ட வாசகன் உடனே காட்சி கொடுத்தார்.
அம்மா. சரி. ஆமா. உடனே வந்தார்.
அம்மா பார்வதி, நீ கவலைப்படாமல் இரம்மா, நான் சென்று அரணாரை காப்பாற்றுவேன் என்று எங்கே வருகிறார்?
என்ன? கவலைப்படாம இருமா. சரிதான். என்ன? எங்கே?
காளியம்மன் இடத்திலே வந்தார்.
சரி.
அம்மா தங்கி, இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறியே, என்ன காரணம்?
தங்கையே, என்னம்மா நடந்துச்சு இவ்வளவு ஹாப்பியா இருக்க? என்ன?
அண்ணா, அங்க பகவான் படுற பாட்டை பார்க்கலையே, அவர் படக்கூடிய கஷ்டத்தை பார்த்துதான் அங்கதான் சிரித்து விளையாடி கொண்டிருக்கிறோம் என்று காளியம்மன் அந்த நாராயணனிடத்திலே கூறுகிறார்.
என்ன வளர்ந்ததுல? ஆமா. சரி.
உடனே கண்ணபெருமான், அம்மா காளியர்களே, உடனே அந்த சிவபெருமானுக்கு போட்டிருக்கக்கூடிய முத்துக்களை எல்லாம் இறக்கி வாருங்கள் என்று சொன்ன உடனே, அண்ணா, நாங்க போட்டிருக்கக்கூடிய முத்துக்களை உங்க வார்த்தைக்கு இணங்க நாங்க இறக்க வேண்டும் என்றால் அவ்வளவு லேசா இந்த முத்தை இறக்க முடியாது.
என்ன? காளியர்களே, இறக்கி கொண்டாங்க. சரி. என்ன? ஆமா. என்றால் அவ்வளவு லேசுல சும்மா இறங்குனா இறங்காது.
இந்த முத்துக்களிலே சில வல்லம் இருக்கிறது.
என்ன?
இந்த முத்துக்கள் இறங்க வேண்டும் என்றால் எத்தனை நாட்கள் ஆகும் தெரியுமா?
எத்தனை நாட்கள்?
எம்மா காயும் ஏழு பழமும் ஏழு பழமும் ஏழு, காயும் ஏழு பழமும் ஏழு பழமும் ஏழு, 14 நாளாகும் நாளாகும், 16 நாளாகும் நாளாகும்.
ஏழு. காயும் ஏழு பழமும் ஏழு பழமும் ஏழு, காயும் ஏழு பழமும் ஏழு பழமும் ஏழு, 14 நாளாகும் நாளாகும், 14 நாளாகும்.
நாளாகும் நாளாகும். 14 நாளையில நாளையில 14 நாளையில நாளையில நெற்றி கட்டு இறங்கும் அண்ணா இறங்கும் அண்ணா, நெற்றி கட்டு இறங்கும் அண்ணா இறங்கும் அண்ணா.